உன்னை எப்படி இழப்பேன் நீயே என்னுள் இருக்கும்போது. உன்னை இழக்க சொல்கிறாங்க, ஆனால் நீ போனால் நான் இல்லை. ஒரு பருக்கையை கூட தொண்டை ஏற்றுக்கொள்ளாமல் அடைக்கிறது. மறதியா தெரியவில்லை, நீ இன்னும் இருக்கிறாய் என்று நாம் அனுப்பிய குறுஞ்செய்தியை படித்து கண்ணீரை கொடுத்து தலையணையை நனைக்கிறேன். நாம் எடுத்த முதல் புகைப்படம் காதலின் ஆழத்தை நினைத்து அர்த்த ராத்திரியில் வியக்கிறேன். நாம் சென்ற இடங்கள் எல்லாம் இப்போதும் உன் உருவத்தை என் கண்முன் நிறுத்துகிறது. உறக்கமில்லா இரவுகளில் நாம் பேசிய காதல் வார்த்தைகள் இப்போதும் இனிக்கிறது. ஆனால் உன் நினைவின் கண்ணீரின் கசப்போடு. நம் இருவருக்கே தெரிந்த அந்த செல்லப்பெயர் நீ என்னுடன் இல்லை என்பதை மறக்கச் செய்கிறது. வெட்கத்தோடு பயத்தோடு கொடுத்த முதல் முத்தம் இன்று கண்ணீரில் சிரிப்பை மூட்டுகிறது இதழில். உன்னை மறக்க முயற்சிக்கும் ஒவ்வொரு முறையும் நீ இன்னும் அருகில் வருகிறாய். ரகசியமாய் இருந்து கொஞ்ச நாளில் என்னை உடைத்து மறைந்து போனாய் என்னவனே. உன்னை காதலித்த நாட்களில் உன்னுடன் என்னவன் என்ற உரிமையில் பழகியது உனக்கு தெரியவில்லை. உன்னை தவறாக பேசியவர்களை நான் பகைத்து கொண்டேன். நீ சகஜமாக பேசும்போது நான் யார் என்ற கேள்வி சொல்ல முடியாத வலியை தருகிறது. என் வலிக்கு மருந்தாய், என் சிரிப்புக்கு காரணமாய் எப்போதும் நீ மட்டுமே இருக்கிறாய். கடைசியில் என்னை நம்பவில்லையா? உன் கேள்விக்கு நான் விடையாயிருந்தேன், நீ எப்படி மறந்து போனாய் என்னவனே? அன்று உன்னுடன் சேர்ந்து ரசித்த நிலவு இன்று என்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறது. எல்லோரும் சொல்கிறார்கள் நான் உன்னை இழந்து விட்டேன் என்று. எப்படி சொல்வேன், நீயே என்னுள் இருக்கிறாய், உன்னை எப்படி இழப்பேன்? என்னுள் இருக்கும் என்னவனே. என்னோட கவிதை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கவிதைகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி மக்களே.